கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ரஷ்ய அதிபராக இருந்த ஜோசப் ஸ்டாலின் என்பவர் தன்னுடைய வீட்டிலே 8 படுக்கை அறைகளை வைத்திருப்பார். ஒவ்வொரு நாள் இரவும் வெவ்வேறு படுக்கை அறைகளிலே அவர் தூங்குவார். தன்னுடைய உயிரை குறித்து அவருக்கு அவ்வளவு பயம் இருந்தது. யாராவது தன்னை இரவிலே தாக்கி விடுவானாம், அப்படி தாக்கும்போது எந்த அறையிலே தான் தூங்குகிறேன் என்பது அவருக்கு தெரியக்கூடாது என்பதற்காக அவர் 8 படுக்கை அறைகளிலும் மாறி மாறி தூங்குவார். சீன அதிபராக இருந்த மா சே துங் சிங் என்பவர் பொது நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்ளப் போகும்போதெல்லாம் அவருடைய காரை போலவே வேறொரு காரில் அவரை போலவே இருக்கும் வேறொரு நபர் வந்து இறங்குவார். அதன் பிறகு மற்றொரு நபரும் அவரை போலவே இருப்பவர் வந்து இறங்குவார். மூன்றாவதாக இவர் தனது காரிலே வந்து இறங்குவார். அவருடைய மெய்க்காப்பாளர்களை தவிர மற்றவர்களுக்கு அவர் எத்தனாவது வருகிறார் என்று தெரியாது. ஒருவேளை யாராவது அவரை தாக்க திட்டமிட்டிருந்தால் அவர்கள் இவரை போலவே இருக்கும் மற்ற 2 மாசே சுங்களை தாக்கிவிட்டு அதன் மூலமாக தான் தப்பித்துக் கொள்ளலாம் என்று அவர் கணக்கு போட்டு வைத்திருந்தார். இப்படி உலகம் எங்கும் பல தலைவர்கள் தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்ள பலவிதமான திட்டங்களை வைத்திருக்கின்றார்கள். அவர்கள் எந்த வழியாக ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு வருகிறார்கள், எத்தனை மணிக்கு வருகிறார்கள் என்பதெல்லாம் ரகசியமாக வைக்கப்பட்டிருக்கும். அவர்கள் செல்லும் இடங்களில் எல்லாம் சாலை ஓரங்களிலே யாராவது அவர்களை தாக்கி விடுவார்களோ என்ற பயத்தோடு பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்து வைத்திருப்பார்கள். இப்படியெல்லாம் பலவிதமான உபாய தந்திரங்களை செய்து தலைவர்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ள திட்டம் வகுத்திருந்தாலும் அதையும் தாண்டி உலக பிரசித்தி பெற்ற தலைவர்கள் சிலர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அப்படியானால் இவர்களுடைய திட்டங்களினால் அல்ல, கர்த்தர் பாதுகாப்பதனால் தான் அவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள் என்பது விளங்குகிறது அல்லவா? நெகேமியா 9:6, நீர் ஒருவரே கர்த்தர், நீர் வானங்களையும் வானாதி வானங்களையும் அவைகளில் உள்ள சர்வ சேனைகளையும் பூமியையும் அதில் உள்ள எல்லாவற்றையும் சமுத்திரங்களையும் அவைகளில் உள்ள எல்லாவற்றையும் உண்டாக்கினீர். அவைகளையெல்லாம் நீர் காப்பாற்றுவீர். வான சேனை உம்மை பணிந்து கொள்ளுகிறது. ஆம், உண்டாக்கினவைகளை எல்லாம் காக்கிறவரும் அவர். அவர் தமது சுவாசத்தை வாங்கிக் கொள்ள படைத்தவைகள் எல்லாம் மண்ணுக்கு திரும்பும். வேறெதுவும் அவைகளை அழித்து போட முடியாது. தேவகுமாரன் சொல்லுகின்றார், 2 காசுக்கு 5 அடைக்கலான் குருவிகளை விற்கிறார்கள் என்று நீங்கள் பார்க்கிறீர்களே, ஆனாலும் அவைகள் ஒன்றாகிலும் உங்கள் பரமபிதாவின் சித்தம் இல்லாமல் தரையிலே விழாது. அநேக அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்கள். நாம் அடைக்கலான் குருவிகள் கூட கர்த்தர் ஒப்புக் கொடுத்தால் அன்றி அழித்து போட முடியாத பாதுகாப்பை அடைந்திருக்கின்றன.
அநேக அடைக்கலான் குருவிகளை பார்க்கிறோம். விசேஷித்தவர்களாகிய நாம் அவருடைய பாதுகாப்பிலே இருக்கிறோம். அவருடைய சித்தம் இல்லாமல் ஒருவரும் மாண்டு போகான். சங்கீதம் 127:1, கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுகிறவர்களின் பிரயாசம் விருதா, கர்த்தர் நகரத்தை காவாராகில் காவலாளர் விழித்திருக்கிறது விருதா. ஆம், 1000 காவலர்களை வைத்திருந்தாலும் கர்த்தர் அழித்து போட சித்தமானால் ஒருவனும் காப்பாற்ற முடியாது. கர்த்தர் காக்கும் போது ஒருவனாலும் அழித்து போட முடியாது. எனவே நம்முடைய பாதுகாப்பு கர்த்தரிடத்தில் இருக்கிறது. நாம் அவருடைய பார்வையிலேயே விசேஷித்தவர்கள். எனவே அவரை நம்பி ஜீவிப்போம், அவருடைய பாதுகாப்புக்குள்ளே மகிழ்ந்திருப்போம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமீன்.